ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னாக்கா, குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி பீஸா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என் பிள்ளை இன்றைக்கி நோன்பு திறக்கிறதுக்காக பீஸா வேணுமா அப்படின்னாங்க. கடையில் வாங்கி கொடுமான்னாங்க. இல்லைம்மா, நானே கையில் செஞ்சு தரேன், வீட்டிலேயே நான் செஞ்சு தரேன்னு சொல்லி என் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஈஸ்ட்டு எடுத்துக்கிட்டேன். அதே 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடியை போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு வச்சிடுங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பாருங்கள், எவ்வளோ பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ நான் மைதா எடுத்துருக்கிறேன். ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மைதா எடுத்துருக்கிறேன். இப்போ சலிச்சு எடுத்துக்கோங்க. மைதாவை சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நம்ம ஈஸ்ட்டை வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து தண்ணி கொஞ்சமாக நம்ம கையை வந்து தொட்டனாக்கா தண்ணி வந்து அப்படியே ஒட்டணும், மாவு ஒட்டணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்க எடுத்துக்கோங்க. கெட்டியாக பிசையக்கூடாது. நம்ம தொடும் போது அந்த மாவுலாம் நம்ம கையில் ஒட்டணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கையால் தொட்டாக்கா அப்படியே ஒட்டுது பாருங்கள். தண்ணியாக இருக்கணும் கொஞ்சம். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஊறட்டும். எனக்கு ஆனால் அன்றைக்கி நோம்பு திறக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால நான் ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிட்டேன். இப்போ வந்து சிக்கன் எடுத்துக்கிறேன். சிக்கன் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம மொறு மொறுன்னு பொரிக்க வேண்டாம், லைட்டாக பொரிச்சா போதும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் நான் வந்து ஒரு பூண்டை உரித்து சேர்த்துக்கிறேன். ஒரு பூண்டு ஃபுல்லாக உரித்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து 200 கிராம் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன்.
காய்ச்சி ஆறின பால் எடுத்துக்கோங்க, தண்ணிலாம் சேர்க்காம எடுத்துக்கோங்க, கெட்டியான பால். இப்போ அந்த பாலையும் சேர்த்துக்கலாம் மிக்ஸி ஜாரில். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கொள்ளலாம்.
இப்போ மூடியை போட்டு நல்லா க்ரீம் பதம் வர வரைக்கும் நம்ம வந்து அடித்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கடைசியாக நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கொள்கிறேன். மைதாவையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து ஒரு க்ரீம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றி கொள்ளலாம். இப்போ ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பொங்கி வந்துருக்கு பாருங்கள் மாவு. நல்லா கையில் ஒட்டணும். நம்ம பிசையும் போது தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு தண்ணி பதத்தில் இருக்கணும் மாவு. நல்லா இந்த அளவுக்கு இருந்துருச்சு. ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தனாக்கா இன்னும் நல்லா பொங்கி வந்திருக்கும். நோன்பு திறக்க டைம் ஆயிடுச்சுன்னு நான் வந்து சீக்கிரம் எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு மாவு உருண்டை போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தட்டில் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிறது வந்து அதில் வந்து நம்ம வந்து இந்த மாவை வந்து தட்டி எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் மொத்தமாக எடுத்து தட்டிக்கங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பாருங்க தட்டிட்டேன். இப்போ வந்து நான் வந்து டொமேட்டோ சாஸ் தான் சேர்த்துருக்குறேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி தடவி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இது கூட சீஸ் சேர்த்துக்கலாம். நான் மசருல்லா சீஸ் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீட்டாக வேணால் கட் பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எல்லா இடத்துலையும் கொஞ்சமாக ஒரு ஒரு பக்கமாக கொஞ்சமாக போட்டுருங்க. ஒன்று ஒன்றா வச்சிடலாம் அந்த பக்கம். இது கூட வந்து நான் வந்து ஆனியன் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஆனியன் சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. வேணுன்னா சேர்த்துக்கலாம். பேபிகார்ன் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால பேபிகார்ன் சேர்க்கல. இப்போ ஆனியன் மட்டும் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த எல்லா பக்கமும் ஒன்று ஒன்றா வச்சிடுங்க. இது வந்து டொமேட்டோ கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அது ஒரு பக்கம் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எல்லா பக்கமும் வச்சு விட்டுருங்க. இதுக்கு மேலே சீஸ் சேர்த்துருங்க. திருப்பியும் எல்லா பக்கமும் படுற மாதிரி சீஸை தூவி விட்டுருங்க. இதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சிருந்த சாஸில் நம்ம பால் பூண்டெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சோம்ல, அந்த சாஸு மேலே ஊற்றிக்கங்க. சூப்பராக இருக்கும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டுருங்க. இதுக்கு மேலே சிக்கன் நான் பொரிச்சு இந்த சிக்கனை சேர்த்துருக்குறேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சிடுங்க. அவ்வளோதாங்க. 10 நிமிஷத்தில் நம்ம வந்து அடுப்பில் வச்சு எடுத்துடலாம். நம்ம வந்து தவாவில் தான் நான் எடுத்து இது பண்ணேன். மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நான் வேக வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ இதாக வந்திருக்கு பாருங்கள் பீஸா.
என் பொண்ணு அன்றைக்கி வேணும்னு கேட்டு அழுதாங்க, செஞ்சு கொடுமான்னு. சரி நோன்பு வேறு வச்சுக்கிறாங்க சொல்லி அன்றைக்கி செஞ்சு கொடுத்தேன். நல்லா இருந்துச்சுன்னு சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.